வானத்தையும் பூமியையும் படைத்த சர்வதிகாரமுள்ள இயேசுவே, உம்முடைய வேதாகமத்தினுடைய சத்தியத்தை நாங்கள் அறிந்து கொள்ள புரிந்து கொள்ள எங்களுக்கு உதவி செய்வீராக. ஒவ்வொரு வசனத்தின் வரியாக, ஒவ்வொரு வரி வரியாக நாங்கள் ஆழமாய் படிக்க கிருபை தருவீராக. நீர் எங்களுக்கு கற்றுத்தாரும், நீர் எங்களுக்கு போதிக்க வேண்டும், நீர் எங்களுக்கு வழி நடத்த வேண்டும். இந்த இடத்தை நீர் ஆசீர்வதிப்பீராக. உம்முடைய பலத்த கரத்துக்குள் எங்களை ஒப்பு கொடுக்கிறோம். ஒவ்வொரு வசனத்தின் வாயிலாக ஒருவரோடு பேசும்படி நாங்கள் ஜெபிக்கிறோம். உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வாதத்தினால் நிரப்ப வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். உம்முடைய பலத்த கரம் எங்கள் மத்தியில இறங்கி கிரியை செய்வதாக இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். வெளிப்படுத்தல் சுவிசேஷம் மூணாம் அதிகாரம் ஏழாம் வசனத்தை.
பிலதெல்பியா சபையின் தூதனுக்கு நீ எழுத வேண்டியது என்னவெனில், பரிசுத்தம் உள்ளவரும் சத்தியம் உள்ளவரும் தாவீதின் திறவுகோலை உடையவரும் ஒருவரும் பூட்டக்கூடாதபடிக்கு திறக்கிறவரும் ஒருவரும் திறக்கக்கூடாதபடிக்கு பூட்டுகிறவருமா இருக்கிறவர் சொல்லுகிறதாவது.
ஞாயிற்றுக்கிழமையாக ஒவ்வொரு சபையை பற்றி நாம் பார்த்து கொண்டே வந்தோம். ஒவ்வொரு சபையை பற்றி கடந்த வெளிப்படுத்தல் சுவிசேஷம் இரண்டாம் அதிகாரத்திலிருந்து பார்த்து கொண்டு வந்தோம். எபேசு சபை, சிமிர்னா சபை, பெர்கமோ சபை, தியாத்ரா சபை, சர்தேஷ் சபை பார்த்து கொண்டு இன்றைக்கு பிலடெல்பியா பற்றி நாம் பார்க்க போகிறோம். இந்த சபைகளை பார்க்கும் பொழுது ஒவ்வொரு சபைக்கு எப்படி எழுதுறாருன்னா, அந்த சபையினுடைய தூதனுக்கு என்று சொல்லுகிறார். அப்போ அந்த சபையை கண்காணிக்கிற ஒரு தூதன் உண்டு, அந்த சபையை பார்த்து கொள்கிற ஒரு தூதன் உண்டு. வேதாகமத்திலே வாசிக்கும் பொழுது இந்த வெளிப்படுத்தல் ஒன்னாம் அதிகாரம் பத்தாம் வசனத்துல, கர்த்தருடைய நாளில் ஆவிக்குள்ளானேன். அவ்விதமாக யோவான் பத்மோ தீவில் இருக்கும் பொழுது தன்னுடைய சரீரம் அங்கே இருக்கிற பொழுது ஆவியிலே பரலோகத்துக்கு சென்று அவர் எல்லாவற்றையும் பார்க்கிறார். வேதாக அந்த பரிசுத்த ஸ்தலத்துக்குள்ளே பிரவேசித்து கர்த்தர் அவரோடு பேச ஆரம்பிக்கிறார். இந்த சபைகள் ஒவ்வொன்றையாவது எடுத்து உரைக்கிறார். இந்த பிலதெல்பியா சபையை பற்றி அவர் சொல்லுகிற காரியத்தை பாருங்க. கடந்த ஐந்து சபைக்கு அவர் சொன்ன விதத்தையும் இதுல சொல்லுகிற அறிமுகத்தையும் வித்தியாசமாக இருக்கிறது. இந்த சபை, ஆறாவது சபை, இந்த சபையில பார்க்கும் பொழுது என்ன அருமையா இருக்கிறார் பாருங்க. சத்தியமுள்ளவர் சொல்லுகிறது தாவி எப்படி இருக்கிறாரு? ஒருவரும் பூட்டக்கூடாது, ஒருவரையும் பூட்டக்கூடாததை திறக்கிறவரும் ஒருவரும் திறக்கக்கூடாது பூட்டுகிறவருமாய் இருக்கிறார். அவர் தன்னை எவ்வளவு வல்லமை உள்ளவர் என்பதை நிரூபித்து காண்பிக்கிறார். நம்ம நாட்டுல எப்படின்னா, எந்த ஒரு பூட்டு பூட்டி இருந்தாலும் திறக்கக்கூடிய மாஸ்டர் கீ சாவி உண்டு. ஆனா அவர் பூட்டிட்டார்னா எவனும் திறக்க முடியாது, எவனும் திறக்க முடியாது. எப்பேற்பட்ட கம்பெனிக்காரன் வந்தாலும் சரி, எந்த மேக்கும் அவரை கை வைக்க முடியாது. அவர் கை பூட்டிட்டுனா பூட்டினதுதான்.
அவர் கை திறந்ததுன்னா திறந்ததுதான், அது யாரும் பூட்டவே முடியாது. நாம் ஆராதிக்கிற தேவன் எவ்வளவு பெரியவர், எவ்வளவு பெரிய வல்லமை உள்ளவர், சர்வ வல்லமை உள்ளவர், மகிமையானவர், அதிசயங்களை செய்கிறவராய் இருக்கிறார். அவருடைய கரத்தை கிரியையிலிருந்து தப்புவிக்கத்தக்கவன் ஒருவனும் இல்லை என்று வேதம் சொல்லுகிறது. அடுத்த வசனமாகிய அந்த எட்டாவது வசனத்தை பார்ப்பா.
உன்- உன் கிரியைகளை அறிந்திருக்கிறேன். உனக்கு கொஞ்ச பலன் இருந்தும் நீ என் நாமத்தை மறுதலியாமல் என் வசனத்தை கை கொண்டபடியினாலே இதோ திறந்த வாசலை உனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன், அதை ஒருவனும் பூட்ட மாட்டான்.
கர்த்தர் ஒவ்வொரு சபையை பற்றி சொல்லும் பொழுது, ஐந்து சபைகளை பற்றி சொல்லுகிற போது, இந்த ஆறாவது சபை கூட ஒரு காரியத்தை எப்படி ஆரம்பிக்கிறார்னா, உன் கிரியைகளை அறிந்திருக்கிறேன். I know your works. உன் கிரியையை அறிந்திருக்கிறேன், உன் கிரியையை நான் அறிந்திருக்கிறேன். பாருங்க, அவர் ஒவ்வொருத்தரையும் இண்டிவிஜுவலாக ஒவ்வொருத்தரையும் நன்றாக கண்காணிக்கிறார், அறிந்திருக்கிறார், அவனுடைய நடவடிக்கையை பார்க்கிறார், அவனுடைய காரியங்கள் எவ்விதமாக இருக்கிறது என்பதையும் பார்த்து கொண்டே இருக்கிறார். அந்த இடத்துல பார்க்கும் பொழுது எப்படி சொல்றாரு பாத்தீங்களா? உனக்கு கொஞ்சம் பலன் இருந்தும் நீ உன்னை என் நாமத்தை மறுதலியாமல், உனக்கு கொஞ்சம் பலன் தான்ப்பா இருக்கு, you are a very weak person, உனக்கு ரொம்ப கொஞ்சம் பலன் தான் இருந்தாலும் என் நாமத்தை மறுதலியாமல் என் வசனத்தை கை கொண்டபடியினாலே இதோ உனக்கு திறந்த வாசல் உனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன், அதை ஒருவனும் பூட்ட மாட்டார். கர்த்தர் நம்மை பார்க்கிறது என்றால் மனுஷன் முகத்தை பார்ப்பார், கர்த்தர் உள்ளத்தை பார்க்கிறார். உன்னுடைய உள்ளத்து வாஞ்சையை பார்க்கிறார். உனக்கு கொஞ்ச பலன், உன் திறமைகள் மிக கம்மியாக இருக்கிறது, குறைவாக இருக்கிறது, ஆனாலும் என் வசனத்தை மறுதலியாமல் என் வார்த்தைகளை நீ மறுதலியாமல் இருக்கிறபடினால் கர்த்தர் அவனுக்கு கொடுத்த ஆசீர்வாதம் என்னவென்றால், இதோ உனக்கு முன்பாக திறந்த வாசலை வைத்திருக்கிறேன். உனக்கு முன்பாக திறந்த வாசல், உன்னுடைய ஊழியத்துக்கு திறந்த வாசலை வைத்திருக்கிறேன். உன்னுடைய ஊழிய, உன்னுடைய காரியங்களை எல்லாவற்றுக்கும் நான் திறந்த வாசலை வைத்திருக்கிறேன், ஒருவனும் அதை பூட்ட மாட்டான். நீ எங்க போனாலும் உனக்கு திறந்த வாசல், எந்த இடத்துக்கு போனாலும் உனக்கு திறந்த வாசல். கர்த்தர் கொடுக்கிற பெரிய ஆசீர்வாதம் என்ன தெரியுமா? நீ எல்லா இடத்துக்கு போனாலும் திறந்த வாசல் கர்த்தர் வைத்திருக்கிறார். எந்த ஊழியமும் எல்லா இடங்களிலும் உனக்கு திறந்த வாசல். காரணம், வசனத்தை மறுதலியாமல் உனக்கு கொஞ்சம் பலன் இருந்தாலும் நீ தைரியமா ஆண்டவருக்காக பிரகாசிக்கிறபடினால், நீ எடுத்து செல்கிறபடினால். சிலர் சொல்லுவாங்க, நான் ஊழியத்துக்கு வர்றதுக்கு ஆசையா இருக்குங்க, ரொம்ப வீக்கா இருக்காங்க பாடி, இதுதான் நொண்டி சாக்கு. அந்த பலவீனத்திலும் உன் பலவீனத்தில் என் பலன் பூர்ணமாய் விளங்கும். அந்த பலத்தோடு, உன்னிடத்தில் உள்ள பலத்தோடு போ, உன்னை அனுப்புகிறவர் நான் அல்லவோ கர்த்தர் சொல்றார். அடுத்த அடுத்த வசனத்தை பாருங்க, ஒன்பதாம் வசனம்.
இதோ யூதர் அல்லாதிருந்தும் தங்களை யூதர் என்று பொய் சொல்லுகிறவர்களாகிய சாத்தானுடைய கூட்டத்தாரில் சிலரை உனக்கு கொடுப்பேன். இதோ அவர்கள் உன் பாதங்களுக்கு முன்பாக வந்து பணிந்து நான் உன்மேல் அன்பாயிருக்கிறதை அறிந்து கொள்ளும்படி செய்வேன்.
பாருங்க, கர்த்தர் எவ்விதமாக அந்த சபை மக்கள் பிலதெல்பியாவை எப்படி வர்ணிக்கிறார் பாருங்க. அந்த பிலதெல்பியா சபையை வர்ணிக்கிற விதத்தை நீங்க பார்க்கும் பொழுது, யூதர் அல்லாதிருந்தும் தங்களை யூதர் என்று சொல்லுகிற பொய் சொல்லுகிறவர்கள் சாத்தானுடைய கூட்டத்தில் சிலரை உனக்கு நான் கொடுப்பேன். எவ்விதமாக இன்னைக்கு டபுள் ஆக்ஷன் போடுறான்னு பாருங்க. அவன் வேற இதா இருந்தாலும் சரி பொய் சொல்கிறவர்களாக இருக்கிறார்கள். இன்னைக்கு எவ்விதமாக நேத்து கூட பார்த்தேன், படிக்காதவன் கூட படிச்ச மாதிரி சர்டிபிகேட் வாங்கி வேலைக்கு அப்ளை பண்ற மாதிரி, தாங்கள் யூதனா இல்லாதிருந்தும் தாங்கள் யூதன் என்று சொல்லுகிற எப்படிப்பட்ட கூட்டம், பொய் சொல்லுகிற கூட்டம் எப்படிப்பட்ட கூட்டம்? சாத்தானுடைய கூட்டம். சாத்தானுடைய கூட்டம். கடைசி காலத்தில் வாழ்கிறோம். கடைசி கா ஆனால் அப்படிப்பட்ட மக்கள் மத்தியில உனக்கு கொடுத்தாலும் கர்த்தர் அவனுக்கு கொடுத்த ஆசை பாத்தீங்களா, அவங்க உன் பாதத்துக்கு முன்பாக பணிந்து, அப்படிப்பட்ட திருடர்கள் உனக்கு முன்பாக வந்து பணிந்து உன் மேல் அன்பா இருக்கிறதை அறிந்து கொள்ளும்படி செய்வேன். கர்த்தர் அதை நிரூபிக்கிறார். நான் உன் கூட இருக்கிற, நான் உன்னோடு கூட இருக்கிற, வந்து உன் முன்பாக பணிவார்கள், உன்னோடு கூட நான் இருக்கிறேன் என்று அவர்கள் அறிந்து கொள்வார்கள். கர்த்தர் அறிந்து கொள்ளும்படியாக செய்வார். கர்த்தருடைய கரம் கூட இருக்கும். எவ்விதமாக ஆதி காலத்தில் வாசிக்கும் பொழுது தாவீதோடு கர்த்தர் இருந்ததை பற்றி இப்ப சுற்றுப்புறத்தில் உள்ள யாவரும் அறிந்தது போல, அந்த தேவன் நமது தேவன். இன்று நம்முடைய கர்த்தர் நம்ம கூட இருக்கும் பொழுது மெய்யாகவே நம்முடைய செயல்களை பார்த்து, வெற்றியை கண்டு, நம்முடைய முன்னேற்றத்தை பார்த்து, நமக்கு இருக்கிற ஆசீர்வாதத்தை பார்த்து, நம்முடைய திறமைகளை பார்த்து சொல்வார்கள், நீங்க வணங்குகிற தேவன் பெரியவர், நீங்கள் வணங்குகிற தேவன் உண்மையாகவே உங்களோட கூட இருக்கிறார். அடுத்த வசனத்தை பார்ப்பா.
என் பொறுமையை குறித்து சொல்லிய வசனத்தை நீ காத்து கொண்டபடியினால் பூமியில் குடியிருக்கிறவர்களை சோதிக்கும்படியாக பூச்சக்கரத்தின் மேலெங்கும் வரப்போகிற சோதனை காலத்திற்கு தப்பும்படி நானும் உன்னை காப்பேன்.
பாருங்க, என் பொறுமையை குறித்து சொல்லிய வசனத்தை நீ காத்து கொண்டபடியினால், உனக்கு இருக்கிற பொறுமை, த பேஷன்ஸ், ஆவியின் கனியாகிய பொறுமை உனக்கு இருந்தபடியினால பூமியில் குடியிருக்கிறவர்களை சோதிக்கும்படி பூச்சக்கரத்துக்கும் அவர்களுக்கு விரோதமாய் எழும்புகிற போது கர்த்தர் என்ன பண்றாரு? நான் உன்னை காப்பேன், பொல்லாதவர்கள் மத்தியிலிருந்து உன்னை காப்பேன். காரணம், உனக்கு பொறுமை, You are a patient person. உன்னுடைய பொறுமையை கர்த்தர் பார்க்கிறார். உன்னுடைய பொறுமைக்கு பலனாக கர்த்தர் இறங்கி வருகிறார். கர்த்தர் இறங்கி வருகிறார். உன்னை நான் காப்பேன். யோபு மிகுந்த பொறுமையோடு காத்திருந்தான். எல்லாவற்றையும் இழந்தாலும் பொறுமையை கடைபிடித்தான். இவைகள் எல்லாவற்றிலும் நிமித்தம் யோபு தன் வாயினால் பாவம் செய்யவில்லை. அந்த அவன் அந்த மாதிரி ஒரு பொறுமை அவனுக்கு கர்த்தர் கொடுத்தார். அந்த நீடிய பொறுமை, அப்படிப்பட்ட பொறுமையில் இருக்கிறவர்களை பார்த்து கர்த்தர் என்ன சொல்றாரு? அவர்களை நான் என்ன பண்ணுவேன்? அவர்களை நான் காப்பேன். உன்னை காக்கிறவர் உறங்குறதும் இல்லை, தூங்குறதும் இல்லை. உன் பக்கத்தில் ஆயிரம், ஒரு வலது பக்கத்தில் பதினாயிரம் பேர் விழுந்தாலும் அது உன்னை அணுகாது. பொறுமை, பொறுமை, பொறுமை. எவ்வளவுதான் நம்ம எதிர்ப்பு வந்தாலும் நம் பொறுமையை கடைபிடிக்க வேண்டும். பொறுமையோடு இருக்கும் பொழுது கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். அடுத்த வசனத்தை பார்ப்ப
இதோ சீக்கிரமாய் வருகிறேன், ஒருவனும் உன் கிரீடத்தை எடுத்துக்கொள்ளாதபடிக்கு உனக்குள்ளதை பற்றி கொண்டிரு.
பாருங்க. கர்த்தர் கொடுத்த பெரிய ஆசீர்வாதம் என்ன தெரியுமா? இதோ நான் சீக்கிரமாய் வருகிறேன், இதோ நான் சீக்கிரமாய் வருகிறேன். கர்த்தர் கொடுத்த பெரிய ஆசீர்வாதம், இதோ நான் சீக்கிரமாய் வருகிறேன். அருமையானவர்களே, கர்த்தர் இந்த பிலதெல்பியா சபைக்கு சொல்கிற ஒரு காரியம் என்ன தெரியுமா? இதோ நான் சீக்கிரமாய் வருகிறேன். அவருடைய வருகை மிக சமீபமாய் இருக்கிறது. கர்த்தருடைய வருகை மிக சமீபமாய் இருக்கிறது, மிக சமீபமாய் இருக்கிறது. உலகத்தினுடைய சகல காரியங்களை பார்க்கும் பொழுது, அன்றாட காரியங்களை கவனிக்கும் பொழுது அவருடைய வருகை மிக சமீபமாக இருக்கிறது. இதோ நான் சீக்கிரமாய் வருகிறேன். அது ரொம்ப பாருங்க. ஒருவனும் உன் கிரீடத்தை எடுத்து போடாதபடி உனக்கு நான் பற்றி பற்றி கொண்டிரு. ஒருவனும் உன் கிரீடத்தை எடுத்து விடாதபடி அதை நீ என்ன பண்ணணும்? பற்றி கொண்டிரு. நாம் எப்படி இருக்கிறோம் என்று சற்று சிந்திக்க வேண்டும். எந்த விதமாய் செயல்படுகிறோம் என்று சற்று சிந்திக்க வேண்டும். ஒருவனும் உன் கிரீடத்தை எடுத்து போகாது போடாதபடி நாம் கவனமாக இருக்க வேண்டும். நாம் எந்த லெவலுக்கு இருக்கிறோம், எந்த விதமாக இருக்கிறோம் என்று நாம் பார்க்க வேண்டும். அடுத்த வசனத்தை பார்ப்ப
ஜெயம் கொள்ளுகிறவன் எவனோ அவனை என் தேவனுடைய ஆலயத்திலே தூணாக்குவேன்.
பாருங்க. கர்த்தர் கொடுக்கிற ஆசீர்வாதம் என்ன தெரியுமாமா? ஜெயம் கொள்கிறவன் எவனோ அவனை என் ஆலயத்தில் என்ன பண்ணுவேன்? தூணாக்குவேன். கர்த்தருடைய ஊழியத்துல நாம் வெற்றிகரமாக இருந்தால், கர்த்தருடைய பாத ஆவிக்குரிய ரீதியில நாம் வெற்றியோட நடந்து கொண்டால், கர்த்தர் என்ன கொடுக்கிற ஆசீர்வாதம் என்ன தெரியுமாங்க? ஜெயம் கொள்கிற எவனோ என் ஆலயத்தில் நான் அவனை தூணாக்குவேன். ரொம்ப சந்தோஷம். கர்த்தர் நம்ம எல்லாரையும் தூணாக்க போறார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? ஹல்லேலூயா, அதுதான் ஒரு பெரிய பாக்கியம். நான் இன்னைக்கு சாதாரணமா பரலோகத்துல போய் உட்கா ஒரு ஓரத்துல உட்கார போறது இல்லை. கர்த்தர் என்ன மகிமையை தூணாக்க போகிறார். அதான் ஒரு பெரிய ஆசீர்வாதம். இவ்வளவு காலமா நம்ம பட்ட பாடுக்கு கர்த்தர் என்ன பண்ணோம், நமக்கு ஒரு டபுள் ப்ரொமோஷன் கொடுக்கணும். ப்ரொமோஷன் எல்லாரும் கிடைக்கணும். டபுள் பெரிய ப்ரொமோஷனை கொடுத்து நம்ம உயர்ந்த நிலைமையில கர்த்தர் வைத்தால் எவ்வளோ பேரின்ப பாக்கியமாய் இருப்போம். அது ஒரு ஆசீர்வதிக்கப்பட்ட வாழ்க்கை, பெரிய ஆசீர்வாதமான வாழ்க்கை. அந்த ஜெயம் கொள்கிறவன் அவனை தேவனுடைய ஆலயத்தில் தூணாக்குவேன். எனக்கு ஒரு பெரிய சந்தோஷம். நம்ம எல்லாரும் அந்த இடத்துல ஆலயத்துல தூணா இருந்தா அவ்வளவு நலமா இருக்கும்னு பாருங்க. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தர் இந்த ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை நமக்கு அருளார். அது அது நின்று அவரை ஒரு காலம் நீங்குவதில்லை. என் தேவனுடைய நாமத்தை என் தேவனாய் பரலோகத்தில் இருக்கிற தங்கி இருக்கிற புதிய எருசலேமில் என் தேவனுடைய நாமத்தையும் புதிய நாமத்தையும் அவன் மேல் எழுதுவேன். அது மட்டும் என்ன ஆசீர்வாதம், என்ன ஆசீர்வாதம் கொடுக்கிறார் இதுக்கு பிறகு
என் தேவனுடைய நாமத்தையும் என் தேவனால் பரலோகத்திலிருந்து இறங்கி வருகிற புதிய எருசலேமாகிய என் தேவனுடைய நகரத்தின் நாமத்தையும் என் புதிய நாமத்தையும் அவன் மேல் எழுதுவேன்.
பாருங்க, புதிய நாமத்தை அவன் மேல் எழுதுவேன். நமக்கு இந்த பூமியில ஒரு பேரை கொடுத்துட்டாங்க. இந்த பேரை கொடுத்துட்டாங்க. இந்த பேரால நான் நிறைய இடத்துல கெட்ட பேர் வாங்கிட்டேன். ஆனா அந்த இடத்துல வந்து கர்த்தர் புதிய நாமத்தை என் தலையில எழுத போகிறார். ஹல்லேலூயா. எவ்வளவு பெரிய ஆசீர்வாதம் தெரியுமா? நம்ம புதிய எருசலேமில போய் இருக்க போகிறோம்னா எவ்வளவு பெரிய பாக்கியம் தெரியுமா நம்ம. Praise God. ஹல்லேலூயா. எல்லாருக்கும் ஒரு ஆசீர்வாதம், எல்லாருக்கும் ஒரு ஆசை என்னன்னா, ஒருத்தர் ஒருத்தரை பார்த்த உடனே, பிரதர் நீங்க இஸ்ரேல் போயிருக்கீங்களா, நீங்க ஜெருசலேம் போயிருக்கீங்களா? இப்போ நான் சொன்னேன், பிரதர் நான் ஒருத்தெல்லாம் சொல்லிட்டேன், இந்த எருசலேமை பார்த்தவங்க எவனும் புதிய எருசலேமுக்கு வரமாட்டான். அப்படியே ஆனாரு. ஆமா, ஏன்னா இந்த இந்த எருசலேமில் இருக்கவங்க திருடங்க தான் உட்காந்துருக்காங்க. ஆனா அந்த எருசலேமில் பரிசுத்தவான்கள் தான் உட்காந்துருக்கிறாங்க. நான் அங்கே தான் அங்கே போய் இருக்க போறேன்ட்டு. ஐயோ, நான் தெரியாம போயிட்டேனா? உன்னை யார் போக சொன்னா? ஃப்ரெண்டு கூட்டிட்டு போனான். ஃப்ரெண்டு கூட்டிட்டு போனா நான் அவன் நேரத்துக்கு கூட்டிட்டு போவான். நான் புதிய எருசலேமுக்கு போக விரும்புகிறேன். அந்த புதிய எருசலேமுக்கு நான் எவ்வளவு மகிழ்ச்சியுடன் போக போகிறேன்னு தெரியுமா? அந்த புதிய எருசலேமில் மட்டும் இல்ல, அங்க என்ன எழுதியிருக்கு? என் பேரை எழுதுவேன். ஹல்லேலூயா. புதிய நாமத்தை. அங்க போனோன்னு என் பேர் Jawahar Chelliah இருக்காது, எனக்கு புதிய நாமத்தை கர்த்தர் கொடுக்க போறார். பேரின்ப பாக்கியமா இருக்கும். Praise God. எவ்வளவு பெரிய ஆசீர்வாதம் தெரியுமா? எவ்வளவு பெரிய ஆசீர்வாதம். தொடர்ந்து வாசிப்பா.
ஆவியானவர் சபைகளுக்கு சொல்லுகிறதை காதுள்ளவன் கேட்க கடவன் என்று எழுது.
ஆவியானவர் சபைகளுக்கு சொல்லுகிறது என்ன தெரியுமாங்க? காது உள்ளவன் கேட்க கடவன். காது உள்ளவன் கேட்க கடவன். சுருக்கமா சொன்னா காது உள்ளவன் கேட்க கடவன். ஒவ்வொரு சபைக்கு முன்னால இந்த வார்த்தை போட்டா எவ்வளவு நலமா இருக்கும்னு நான் யோசிக்கிறது உண்டு. காது உள்ளவன் கேட்க கடவன்.
ஒரு பாஸ்டர் பிரசங்கம் பண்ணும்போது சொன்னாராம், காது உள்ளவன் கேட்க கடவன், காது உள்ளவன் கேட்க. பார்த்தீங்களா பிரதர், போன வாரத்தில் பார்த்துட்டு இருக்கேன், என்ன பார்த்துட்டே காது உள்ளவன் கேட்க கடவன்ட்டு. என் காது நல்லா தானே பிரதர் இருக்கீங்க, நீங்க சொல்லுங்க. நீங்க நல்லா தான் இருக்கு, ஆனா வசனத்தை கேட்கறதுக்கு தான் உன் காது சரியா வராது. காது உள்ளவன் கேட்க கடவன். இந்த ஒவ்வொரு இதை பார்க்கும் பொழுது எனக்கு இந்த பிலதெல்பியா சபையில ஒரு பெரிய காரியத்தை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கிறது அப்படின்னா, ஒவ்வொரு சபையிலையும் முதல்ல அவங்கள புகழ்ந்துகிட்டே இருப்பார், அப்புறம் உன்னிடத்துல ஒரு குறை உண்டுன்னாரு. ஆனா இங்க ஒரு குறையும் இல்லை, ஒரு குறையும் இல்லை. அப்போ இவங்கெல்லாம் பிலடெல்பியா சபையில குறை இல்லாத சபை, எந்த விதமான குறை சொல்றதுக்கு ஒண்ணுமே கிடையாது, எல்லா விதத்திலையும் பெர்ஃபெக்ட், எல்லாத்திலையும் பெர்ஃபெக்ட். எவ்வளவு மகிழ்ச்சி தெரியுமா, எவ்வளவு ஒரு சந்தோஷம் தெரியுமா. இந்த பிலடெல்பியா சபையில ஒருவேளை இப்ப இருக்கிற பிலடெல்பியா சபையில எல்லா குறை இருக்கும், நான் அது சொல்லலை. ஆனா இந்த வேதாகமத்தில் உள்ள பிலடெல்பியா சபையில எந்த விதமான குறை சுத்தமா கிடையாது. எவ்வளவு பேரின்ப பாக்கியமா இருக்கு, எவ்வளவு பெரிய ஆசீர்வாதம். அந்த விதமான ஒரு ஆசீர்வாதத்தோடு நாம் காணப்பட வேண்டும். அந்த விதமான ஆசீர்வாதத்தோடு நாம் காணப்பட வேண்டும். கர்த்தருடைய வருகை நெருங்கி விட்டது. கர்த்தருடைய வருகை மிக நெருக்கத்தில் இருக்கிறது. பயப்படாதே, மகிழ்ந்து களிகூறு. கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். நாம் ஆராதிக்கிற தேவன் பெரியவர், அதிசயங்களை செய்கிறவராய் இருக்கிறார், அற்புதங்களை செய்கிறவராய் இருக்கிறார். ஒரு கர்த்தருடைய ஆசீர்வாதம் இந்த விதமாக இந்த ஆறாவது சபையாக இந்த சபையை நாம் தியானிக்க கர்த்தர் நமக்கு கிருபை கொடுத்திருக்கிறார். பிலடெல்பியா சபை எவ்வளோ அருமையான சபைன்னு பார்த்தீங்களா, எவ்வளோ பேரின்ப பாக்கியமான சபைன்னு பாருங்க. வேதாகமத்துல வாசிக்கும் பொழுது அது ரொம்ப சந்தோஷமாய் இருக்கிறது. ஒவ்வொரு இடத்துலையும் நாம் பார்க்கும் பொழுதும் ஒவ்வொரு இடத்துலையும் கர்த்தருடைய கிருபை, கர்த்தர் நமக்கு அற்புதமாய் நடத்தியிருக்கிறார். நான் ஏழாம் வகுப்பு படிக்கும் பொழுது கடைசி நேரத்தில் ப்ரொமோஷன் கார்டு வந்துட்டு இருந்தது. அந்த ப்ரொமோஷன் கார்டு வந்து கொண்டிருக்கிற சமயத்தில் உள்ள எங்கள் கிளாஸ் டீச்சர் வந்து சொன்னாங்க, இத்தனை ஆண்டுகளாக நான் ஆசிரியர் பணியில் ஈடுபட்டு இருக்கிறேன். மகிழ்ச்சி என்னவென்றால் இந்த ஆண்டு என் வகுப்பில் ஒருவர் கூட ஃபெயில் ஆகவில்லை, அனைவரும் ப்ரொமோட்டட் அப்படின்னாங்க. நானும் இத்தனை வருஷம் நான் படிச்சதில்ல, அன்னைக்கு தான் என் கிளாஸ்ல எல்லாருமே பாஸ் பண்ணி அடுத்த கிளாஸ் போனோம். பொதுவாக அந்த கிளாஸ் முடிகிற சமயத்தில் ஒரு சிலர் ஃபெயில் ஆகும்போது அழுகுறதை பார்த்தா நம்மளுக்கு கஷ்டமா இருக்கும். அதே மாதிரி பிலடெல்பியா சபையில் ஆல் ப்ரொமோட்டட், ஆல் ப்ரொமோட்டட், ஒருத்தன் கூட ஃபெயில் ஆகல. அந்த மாதிரி ஒரு பாக்கியமான சபையாக இருக்க விரும்புகிறேன். வேறென்ற பாக்கியமாக இருக்கிறது. கர்த்தருடைய பெரிய ஆசீர்வாதம், மகிழ்ச்சியான ஆசீர்வாதம். நாம் பரலோகத்துக்கு போய் சேர வேண்டும். என் பேர் ஜீ எருசலேம் தேவாலயத்தில், அங்க பரம எருசலேமில் என் பேர் எழுதப்பட்டிருக்கிறது. எவ்வளவு பெரிய பாக்கியம் தெரியுமா? நம்ம இப்ப கூட எனக்கு ஒரு ஆசீர்வாதம், Israel prime minister Benjamin Netanyahu எனக்கு ஃபோன் அடிச்சு, இந்த புது எருசலேம் எனக்கு வேண்டாம், புதிய எருசலேமில் என் பேர் எழுதப்பட்டிருக்கிறது, அவனுக்கு எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க? அட எப்படியோ அது எந்த எந்த லாங்குவேஜில் எழுதுறாங்களோ தெரியாது. எனக்கு தெரிஞ்சபடி என் பேர் அங்கே இருக்கு. அதுதான் ஒரு கிறிஸ்தவனுடைய நம்பிக்கை. இந்த பிலதெல்பியா சபைக்காக ஆண்டவரை நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறேன். பழுதற்ற சபை, குறையில்லாத சபை, அருமையான சபை, எவ்வளவு பாக்கியமான சபை. இந்த சபைதான் உண்மையான சபையாய் இருக்கிறது. நாம் இந்த சபையை படி நாமும் ஜீவிப்போமாக. எல்லாரும் கண்களை மூடி கர்த்தர் நோக்கி பார்ப்போம். வானத்தையும் பூமியையும் படைத்த சர்வதிகாரமுள்ள இயேசுவே, இந்த அருமையான வேளைக்காக உமக்கு நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறோம். உம்முடைய கிருபையின் கரத்தில் தரமட்டமாய் தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக. இந்த இந்த இடத்துக்கு வருகிற ஒவ்வொருவரையும் உம்முடைய கிருபையின் கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். நாங்கள் வெறுமையாய் வந்து வெறுமையாய் போகவே கூடாது. உம்முடைய வல்லமையான பலத்த கைக்குள் எங்களை ஒப்பு கொடுக்கிறோம். நீர் என்னை காண்கிற தேவன், நீர் என்னை வழி நடத்துகிற தேவன், நீர் என்னை பாதுகாக்கிற தேவன். உம்மோடு கூட உம்முடைய பிள்ளைகளை எங்களை பலப்படுத்தும்படி நாங்கள் ஜெபிக்கிறோம். ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக. இந்த இடத்துல அமர்ந்திருக்கிற ஒவ்வொருவரையும் உம்முடைய கிருபையின் கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். உம்முடைய வசனத்தின்படி நாங்கள் வாழ எங்களுக்கு கிருபை தாங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.